கிருஷ்ணனுக்கு வரம் கொடுத்தது ரோசம் இல்லையா?
மோசமில்லையா?
மோசம் இல்லையா?
மோசமில்லையா?
நீங்க ஓடி வந்தது மானமில்லையா? அவன்தான் வல்லரக்கங்கிறது தெரியுமே.
சரி.
அரக்கனுக்கு வரத்தை கொடுத்து விட்டு.
ஆமா, இப்படி அரளி செடிக்குள்ளே வந்து ஒளித்திருக்கிறீர்களே, வெக்கம் இல்லையா?
அத்தானே கோபாலகிருஷ்ணா.
மைத்துனரே.
என்ன பார்த்து வெக்கமில்லையா மானமில்லையான்னு கேட்கிறீங்களே.
ஆமா.
இதே கேள்வி உங்களை நான் கேட்க போறேன்.
கேளுமையா பாப்போம்.
நீங்க முன்ன ஒரு காலத்தில் ஆயர்பாடி ஊர்ல 1008 வீட்டிலே வண்ணங்கள வேண்டும்.
சரி.
உங்க அம்மா அசோதை அம்மா உங்களை கொண்டு வரலிலே கட்டி.
ஆமா.
மோதிர கையால் கொட்டுனாங்களே.
சரி.
நீங்க குண்டோரலில் கட்டப்பட்டது ரோசமில்லையா?
மோசமில்லையா?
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 மோதிர கையால் கொட்டப்பட்டது
போட், போட், போட்.
குட்டுக்கு மண் சுமந்த தெய்வம்
மோசமில்லையா?
மோசமில்லையா? பரபாலடி பட்டாது.
மானமில்லையா?
அதாவது நானாவது ஆயர்பாடி ஊர்ல 1008 வீட்லயும் வெண்ணங்களை வேண்டது உண்மை.
சரி.
உங்க அம்மா அசோதே உங்களை அதாவது என்னை கொண்டு வரல கட்டி வச்சது எங்க அம்மா உண்மை.
என்ன? ஆமா, மோதிர கையால கொட்டுனது உண்மை.
நீங்க முன்ன ஒரு காலத்தில் மதுரை மாநகரத்திலே ஒரு புட்டுக்காக மண்ணை சுமந்தீங்களே.
சரி. ஆமா.
பாண்டிய மன்னன் பரம்பை கொண்டு உங்களை அடித்தது ஞாபகம் இல்லையா?
சரி.
அத்தானே கோபாலகிருஷ்ணா.
மைத்துனரே.
இதையெல்லாம் பேசிக்கிட்டு நின்னா ரொம்ப லேட் ஆகி போயிரும்.
சரி.
முதல்ல போய் அரக்கங்கிட்ட வரத்தை வாங்கிட்டு வாங்க.
ஆமா.
அதாவது நீங்க அரக்கனுக்கு கொடுத்த வரத்தை நான் கண்ணன் வாங்க வேண்டுமையானால் ஐயா எங்க கோலம் ஆயர் கோலம் ஆயரை போல் வேண்டாம் ஆடு மாடு மேய்க்க வேணும்.
என்ன? வேண்டுமையானால்
ஆடு மாடு மேய்த்தேரா கொடுத்த வாரம் வாங்கி மைத்துனாயீஸ்வரா.
அத்தானே கோபால கண்ணா.
எங்க குலம் என்ன? ஆயர் குலம்.
சரி.
நீங்க ஆயரை போல் வேடம் கொண்டு ஆடு மாடுகள் மேய்க்க வேண்டும் என்று சொல்லுகிறார் கிருஷ்ண பரமாத்மா.
ஆமா.
ஆக்கருவாள் சுரட்டி கம்பு அத்தனை கையில கொடுத்தார்.
சரி.
ஆயரை போல் வேடம் கொண்டார் சிவபெருமான்.
ஆமா.
காய் வேட்டியை கட்டினாரு.
சரி.
நெத்தில திருநாமத்தை அணிந்தார்.
ஆமா.
அதாவது இனிமே நாம ஆடு மாடுகளை திரட்டி கொண்டு கானவனத்திலே ஆடு மாடுகள் மேய்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் அப்போ சிவபெருமான் கிருஷ்ண பரமாத்மா சொல்லுகிறார்.
சரி. நேரத்தில் என்னம்மா சொல்கிறார்?
மைத்துனாயீஸ்வரா.
அத்தானே கோபால கண்ணா.
ஐயா மாடு மேய்க்கிற மச்சானே வாய தோனாரே. மாடு பதனமையா மாடு கன்று பதனமையா.
மாடு மேய்க்கிற மச்சானே வாய கோனாரே.
மாடு வதனமையா, மாடு கன்று வதனமையா.
அந்த மாடு கிடக்குது மந்தையில, மாடு கன்று கிடக்குது வீட்டில, மாடு கிடக்குது மந்தையில, மாடு கன்று கிடக்குது வீட்டில.
மாடு மேய்க்கிறிய மச்சானே மாய கோனாரே.
மாடு
மாடு வதனமையா, மாடு கன்று வதனமையா.
ஐயா, ஆடு மாடுகளை பத்திரமா பார்த்துக்கிடுங்க.
சரி.
நான் போய் அரக்கன் கிட்ட வரத்தை வாங்கிட்டு வந்துருந்தேன்.
ஆமா.
நாராயணமூர்த்தியை நினைத்தார்.
என்னம்மா நினைக்கிறார்?
அரக்கனோ ரொம்ப பொல்லாதவன்.
ஆமா.
அவனிடத்துல பெண் வேஷம் எடுத்து சென்றால் தான் அரக்கனை மயக்கி வரத்தை வாங்க முடியும்.
சரி.
என்று நினைத்த நாராயணமூர்த்தி, தன்னுடைய உருவத்தை மாற்றி எப்படி வர்றாரு பாருங்க.
என்று நினைத்த பண்டாரமூர்த்தி எப்படி எப்படி அம்மா?
கொண்டல் கண்ணன் நூடாலை சொருவமானே
பவானியே.
கோசலையார் வேஷம் போல கோலம் கொள்வாராயே.
ஆனந்தபாலே
ஆனந்தமாடே சுடரார் செய்வர பெண்பரு
பெண் பருவமனாயே.
அந்த மண்பிரள கால்களுக்கு வேலி கட்டுவோமா,
வேலை கட்டுவோமா?
அங்கே நனையால் மோதிரங்கள் மாணிக்கத்தாலே. அந்த பெண் வருவான நல்ல பேரு நல்லா இருக்கு,
வேலை நல்லா இருக்கே.
சமூகத்தோ வந்திடாமல் பெண் பருவமானாரே. ஆண்டவராகிய சிவபெருமான் ஈசனை ஆடு மாடுகளை மேய்க்க சொல்லிவிட்டு மோகினியாக அவதாரம் எடுக்கிறார்.
சரி. ஆமா. சரி.
பெண்ணாக சென்றால் மட்டும் வல்லரக்க நம்மை கண்டு மயக்க மாட்டான்.
ஆமா.
அவள் கொஞ்சம் நகை அலங்காரம் செய்து போக வேண்டும் என்று நாராயணமூர்த்தி எப்படி நகை அலங்காரம் செய்து வர்றாரு?
சரி.
ஆனால் 3000 பொன்பருமா முகத்தையா பச்சக்கலாம், அவருக்கு முகத்தையா பச்சக்கலாம்,
எப்படி எப்படி அம்மா? மூக்கத்தையா பச்சகலா, உனக்கு மூக்கத்தையா பச்சகலா.
எல்லாரே பிள்ளை கை மாட்டினார்,
எம்பெருமா மாட்டினார்,
தங்கரத்தின விசறி கொண்டே
வீசினார்.
இப்ப கொடை யாருக்குப்பா? கொடை யாருக்கு? நீலகண்ட சத்தாவுக்கு. நீ உனக்கு 10 மணிக்கு கொடை. உனக்கு இப்போ கொடையா? ஆ? என்ன நடக்குதும்மா? தாத்தா கடை.
அவருக்கு படுவோ தட்ட கொலுசுக்கு இட வந்து மா புதுசு,
ஈடு கொண்ட மா புதுசு,
இட வந்து மா புதுசு,
ஈடு கொண்ட மா புதுசு.
தரமா சதங்க வண்டி அணமா
ஒட்டியானமா.
அவரை பார்க்க 10,000
வேண்டுமா வேண்டுமா
பார்க்க 10,000
வேண்டுமா?
அதாவது கிருஷ்ண பரமாத்மா நகை அலங்காரம் செய்து வருகிறார்.
சரி.
அவர் இங்கு போல தங்க வள்ளங்களை இரு கரத்திலும் மாட்டினார்.
இரு கரத்திலும் மாட்டினார்,
எம்பெருமான் எது கரத்திலும்
இருகரத்திலும் ஆட்டினார்.
இடைய கொலைக்கு நடை நடந்து காட்டினார்.
பெருமா காட்டினார்.
சாயலாக பல்லழிவை காட்டினார்.
காட்டினார்.
சாயலாக பல்லழிவை
காட்டினார்.
நாராயணமூர்த்தி மோகினியாக அவதாரம் எடுத்து, பெண்ணாக சென்றால் மட்டும் வல்லரக்கன் நம்மை கண்டு மயங்க மாட்டான்.
சரி. ஆமா.
அதாவது நம்ம ரெண்டு சத்தம் கொடுத்து அழுது கொண்டு போக வேண்டும்.
சரி.
தன்னந்தனியாக அழுது கொண்டு போக வேண்டும்.
சரி.
என்று நாராயணமூர்த்தி அத்தை நினைத்து அழுது கொண்டு வருகிறார்.
எப்படி, எப்படி அம்மா?
ஆற்றிலே வாழை வெட்டி அடிவாழை நாறு அறுத்து, அன்பெல்லாம் தாலியது. ஏ அருவாளி அத்தையரே, என்னை அழைத்து வந்து கேட்கலாமோ? நாராயணமூர்த்தி அத்தை நினைத்து அழுது கொண்டு வருகிறார்.
சரி.
இந்த வனத்தை விட்டு மறு வனத்தில் நிற்கிறான் வல்லரக்கன்.
சரி.
கிருஷ்ண பரமாத்மா அழக்கூடிய அழுகுரல் ஓசையானது, வல்லரக்கனுடைய காதில பெண்ணுடைய குரல் போலவே கேட்குதாம்.
சரி. ஆமா.
அப்போது அங்கே கானவனத்திலே ஓடோடி வரும்போது, பார்த்தாரி பெருமாள் அடேரி.
சரி.